ஏழரை சனினா எப்படி? ஏழரை சனி எத்தனை டைம் வரும்? ஏழரை சனியில் விரய சனி, ஜென்ம சனி, பாத சனின்னு சொல்றாங்க, அதெல்லாம் என்னது? மேசராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த வருடம், அதாவது மார்ச் 29ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு உங்களுக்கு அதாவது ஏழரை சனி ஆரம்பிச்சிருக்கு. சிரமம் இருக்குமா, நல்லது நடக்குமா இந்த ஏழரை சனியில அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அதாவது 25 வயதுக்குள்ள ஒரு ஏழரை சனி வரும், அதுக்கப்புறம் 50 வயதுக்குள்ள ஒரு ஏழரை சனி வரும், அதுக்கப்புறம் 75 வயதுக்குள்ள ஒரு ஏழரை சனி வரும். முதல் சுற்றுல வரக்கூடிய ஏழரை சனிக்கு பேரு மங்கு சனி. இரண்டாம் சுற்று ஏழரை சனி 25 வயதுக்கு மேல வரும். அந்த ஏழரை சனிக்கு பேரு pongu sani. மூன்றாவதாக வரக்கூடிய ஏழரை சனிக்கு பேரு மரண சனின்னு சொல்ல வேண்டாம். இல்லை மூணாவது சுற்றுல ஏழரை சனி வரும்போது மரணம் வருமா அப்படின்னு கேட்குற மாதிரி ஆகிடும். நமக்கு ஆயுள் காலம் நல்லா இருந்ததுன்னா நான்காவது சுற்று கூட வரும். 1944ஆம் ஆண்டிலிருந்து 1972ஆம் ஆண்டு வரை பிறந்தவர்களுக்கு மூன்றாவது சுற்று ஏழரை சனி.
ஏழரை சனி நடக்குது இல்லையா, அதில் முதல் 2.5 வருடம், அதுக்கு பேர் விரய சனி. அனைவருக்கும் வணக்கம்.
இந்த பதிவில் மேசராசியில் பிறந்தவர்களுக்கு ஏழரை சனியினுடைய ஒரு முன்னோட்டத்தை பார்ப்போம். ஏழரை சனினா எப்படி, ஏழரை சனி எத்தனை டைம் வரும், ஏழரை சனியில் விரய சனி, ஜென்ம சனி, பாத சனின்னு சொல்கிறாங்க, அதெல்லாம் என்னது அப்படிங்கிறத கொஞ்சம் டீட்டெயில்டாக பார்ப்போம். மேசராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த வருடம், அதாவது மார்ச் 29ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு உங்களுக்கு அதாவது ஏழரை சனி ஆரம்பிச்சிருக்கு. அதாவது இன்னும் 7.5 வருஷம் உங்களுக்கு சிரமம் இருக்குமா, நல்லது நடக்குமா இந்த ஏழரை சனியில் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அதற்கு முன்னாடி ஏழரை சனின்னா என்னன்னு நமக்கு தெரிஞ்சுக்கணும். நம் அனைவருக்குமே ஏழரை சனிங்கிறது 3 சுற்று வரும். அதாவது முதல் சுற்று, இரண்டாம் சுற்று, மூன்றாம் சுற்றுங்கிறது 3 சுற்று வரும். அதாவது 25 வயதுக்குள்ள ஒரு ஏழரை சனி வரும், அதுக்கப்புறம் 50 வயதுக்குள்ள ஒரு ஏழரை சனி வரும், அதுக்கப்புறம் 75 வயதுக்குள்ள ஒரு ஏழரை சனி வரும். இது மாதிரி 3 சுற்று வரும் ஏழரை சனி. முதல் சுற்றுல வரக்கூடிய ஏழரை சனிக்கு பேரு மங்கு சனி. இரண்டாம் சுற்று ஏழரை சனி 25 வயதுக்கு மேலே வரும். ஒரு சில பேருக்கு 30 வயதுக்கு மேலே வரும், ஒரு சில பேருக்கு 35 வயதுக்கு மேலே கூட வரலாம். அந்த ஏழரை சனிக்கு பேரு pongu sani. மூன்றாவதாக வரக்கூடிய ஏழரை சனிக்கு பேரு மரண சனின்னு சொல்லுவாங்க. நம்ம கடைசி சனின்னு சொல்லிக்குவோம், மரண சனின்னு சொல்ல வேண்டாம். இல்லை மூணாவது சுற்றுல ஏழரை சனி வரும்போது மரணம் வருமா அப்படின்னு கேட்குற மாதிரி ஆகிடும். அப்படி கிடையாது, கண்டிப்பாக அந்த அர்த்தம் கிடையாது. அதனால நம்ம மரண சனின்னு சொல்ல வேண்டாம், கடைசி சனின்னு சொல்லிக்கலாம். அதாவது மூன்றாவது சுற்று ஏழரை சனியை நம்ம கடைசி சனின்னு சொல்லிக்கலாம். நமக்கு ஆயுள் காலம் நல்லா இருந்ததுன்னா நான்காவது சுற்று கூட வரும். அதாவது இன்கேஸ் 95, 100, 105 வயது வரைக்கும் இருந்தோம்னா நமக்கு நான்காவது சுற்று ஏழரை சனி வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. இப்போ யார் யாருக்கு முதல் சுற்று ஏழரை சனி, யார் யாருக்கு இரண்டாம் சுற்று ஏழரை சனி, யார் யாருக்கு மூன்றாம் சுற்று ஏழரை சனிங்கிறத பார்ப்போம். அதாவது எந்த வயது உள்ளவர்களுக்கு மூன்றாவது சுற்று ஏழரை சனி, எந்த வயது உள்ளவர்களுக்கு இரண்டாவது சுற்று ஏழரை சனி, எந்த வயதில் உள்ளவர்களுக்கு முதல் சுற்று ஏழரை சனி இப்போ நடக்குது இல்லையா? அதாவது மார்ச் 29ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு இந்த வருடம் உங்களுக்கு ஏழரை சனி ஆரம்பிச்சிருக்கு இல்லையா? இது எத்தனையாவது சுற்று உங்களுக்கு நடக்குது அப்படிங்கிறத இப்போ பார்ப்போம். இப்போ எந்த வயது உள்ளவர்களுக்கு மூன்றாவது சுற்று ஏழரை சனி நடக்குது அப்படிங்கிறத இப்போ பார்ப்போம். 1944ஆம் ஆண்டிலிருந்து 1972ஆம் ஆண்டு வரை பிறந்தவர்களுக்கு உங்களுக்கு ஏற்கனவே இரண்டு சுற்று ஏழரை சனி முடிந்து விட்டது. இப்போ நடக்கக்கூடிய ஏழரை சனி மூன்றாவது சுற்று ஏழரை சனி. உங்களுக்கு முதல் சுற்று ஏழரை சனி 1965ஆம் ஆண்டு முதல் 1972ஆம் ஆண்டு வரை ஏற்கனவே நடந்து முடிந்திருக்கும். உங்களுக்கு இரண்டாவது சுற்று ஏழரை சனி 1995ஆம் ஆண்டு ஜூன் மாதம் முதல் 2002ஆம் ஆண்டு ஜூலை மாதம் வரை ஏற்கனவே நடந்து முடிந்திருக்கும். 1973ஆம் ஆண்டிலிருந்து 2002ஆம் ஆண்டு ஜூலை மாதம் வரை பிறந்தவர்களுக்கு இப்போ நடக்கக்கூடிய ஏழரை சனி இரண்டாம் சுற்று ஏழரை சனியாகும். அதாவது உங்களுக்கு இரண்டாம் சுற்று ஏழரை சனி, அதாவது பொங்கு சனி உங்களுக்கு நடக்குது. உங்களுக்கு முதல் சுற்று ஏழரை சனி 1995ஆம் ஆண்டு ஜூன் மாதம் முதல் 2002ஆம் ஆண்டு ஜூலை மாதம் வரை ஏற்கனவே நடந்து முடிந்திருக்கும். 2002 ஆகஸ்ட் மாதத்திற்கு பிறகு பிறந்தவர்களுக்கு இப்போ நடக்கக்கூடிய ஏழரை சனி உங்களுக்கு முதல் சுற்று ஏழரை சனி, அதாவது உங்களுக்கு mangu sani ஏழரை சனி நடக்கிறது. இப்போ யார் யாருக்கு பொங்கு சனி, யார் யாருக்கு mangu sani, யார் யாருக்கு கடைசி சனிங்கிறத பார்த்துட்டோம். இப்போ எந்த வயது உள்ளவர்களுக்கு மூன்றாவது சுற்று நடக்கிறது, எந்த வயது உள்ளவர்களுக்கு இரண்டாவது சுற்று நடக்கிறது, எந்த வயது உள்ளவர்களுக்கு முதல் சுற்று நடக்கிறது என்றதை பார்த்து விட்டோம்.
மேசராசிக்கு இந்த வருடம், அதாவது 2025ஆம் வருடம் மார்ச் 29ஆம் தேதி ஏழரை சனி ஆரம்பித்தது. இந்த ஏழரை சனி உங்களுக்கு 2031ஆம் ஆண்டு மே 30ஆம் தேதி வரைக்கும் இந்த ஏழரை சனி உங்களுக்கு நடக்கும். இப்போ மேசராசியில் பிறந்தவர்களுக்கு ஏழரை சனியின் பலன்கள் எப்படி சொல்லலாம் அப்படின்னு கேட்டால், ஏழரை வருஷத்துக்கு மொத்தமாக பலன் சொல்ல முடியாது. அதனால தான் ஏழரை சனியை 3 சம காலமாக பிரிக்கப்பட்டுள்ளது. அதாவது ஏழரை சனி நடக்குது இல்லையா, அதில் முதல் 2.5 வருடம் அதுக்கு பேர் விரய சனி. இப்போ உங்களுக்கு அதுதான் நடக்குது, விரய சனி. இந்த விரய சனி 2027ஆம் ஆண்டு ஜூன் 2ஆம் தேதி வரைக்கும் இந்த விரய சனி உங்களுக்கு நடக்கும். விரய சனிக்கு அடுத்து 2.5 வருடம், அதாவது அதுக்கு பேர் ஜென்ம சனி. உங்களுக்கு ஜென்ம சனி 2027ஆம் ஆண்டு ஜூன் 3ஆம் தேதி முதல் 2029ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 7ஆம் தேதி வரைக்கும் உங்களுக்கு இந்த ஜென்ம சனி நடக்கும். ஏழரை சனியில் கடைசி 2.5 வருடம், அதுக்கு பேர் பாதசனி. பாதசனி உங்களுக்கு 2029ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 8ஆம் தேதி முதல் 2031ஆம் ஆண்டு மே 30ஆம் தேதி வரைக்கும் உங்களுக்கு பாதசனி நடக்கும். அதனால் இப்போ முதல்ல என்ன செய்யலாம்னா, ஏழரை சனியில் முதல் 2.5 வருடம், அதாவது விரய சனின்னு சொல்கிறோம் இல்லையா, அதனுடைய பலன்களை பார்க்கலாம். இப்போ மேசராசியில் பிறந்தவங்க யார் யாருன்னா, aswini நட்சத்திரம் பாதம் 1, 2, 3 மற்றும் 4 பிறந்தவர்கள், barani நட்சத்திரம் பாதம் 1, 2, 3 மற்றும் 4 பிறந்தவர்கள் மற்றும் கிருத்திகை நட்சத்திரம் பாதம் 1 பிறந்தவர்களுக்கு உங்கள் எல்லாருக்குமே மேசராசி தான். ஸோ ராசி ஒரே ராசி தான், மேசராசி. அப்போ மேசராசியில் தான் எல்லாருமே பிறந்திருக்கீங்க. நட்சத்திரம் தான் வேறு தவிர ராசி ஒன்று. அப்போ மேசராசியில் பிறந்த அனைவருக்குமே விரய சனியினுடைய பலன்கள் ஒரே மாதிரி இருக்குமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக இருக்காது. காரணம் என்னென்னா நட்சத்திரம் மாறுது இல்லையா? நட்சத்திரம் மாறினா நட்சத்திரத்தின் அதிபதி மாறுவார். உதாரணத்திற்கு இப்போ மேசராசி aswini நட்சத்திரம். அப்போ aswini நட்சத்திரத்தின் நட்சத்திர அதிபதி யார்? கேது பகவான். இப்போ மேசராசி barani நட்சத்திரம். barani நட்சத்திரத்தின் நட்சத்திர அதிபதி யார்? சுக்கிர பகவான். அடுத்து மேசராசி கிருத்திகை நட்சத்திரம். கிருத்திகை நட்சத்திரத்தின் நட்சத்திர அதிபதி யார்? சூரிய பகவான். இப்போ நட்சத்திரம் மாறுது, அப்போ நட்சத்திர அதிபதி மாறுது. அப்போ நட்சத்திர அதிபதி மாறினா என்ன ஆகும்? உங்களுக்கு நடக்கக்கூடிய Dasa Puthi எல்லாமே மாறும். Dasa Puthi எல்லாமே உங்கள் நட்சத்திரத்தின் அதிபதியை பொறுத்து தான் நடக்கும். அதாவது இப்போ நீங்கள் aswini நட்சத்திரமாக இருந்தால் நீங்கள் கேது திசையில் தான் முத முதல்ல பிறந்திருப்பீங்க. இதே barani நட்சத்திரமாக இருந்தால் சுக்கிர திசையில் பிறந்திருப்பீங்க. இதுவே கிருத்திகை நட்சத்திரமாக இருந்தால் நீங்கள் சூரிய திசையில் பிறந்திருப்பீங்க. அப்போ அடுத்து வரக்கூடிய திசையெல்லாம் மாறும். இப்போ உதாரணத்திற்கு மேசராசி aswini நட்சத்திரம் பாதம் 1, ஒருத்தருக்கு 20 வயது ஆகுது. அவருக்கு 20 வயது நடக்கும் பொழுது அவருக்கு என்ன தசை நடக்கும்னா sukira dasai நடக்கும். இன்னொருத்தர் அவரும் மேசராசி தான், அதாவது அவருடைய ராசியும் மேசராசி தான், அவருக்கும் வயது 20 தான். ஆனால் barani நட்சத்திரம் பாதம் 1 பிறந்திருக்கிறாரு. barani நட்சத்திரம் பாதம் 1 பிறந்தால் 20 வயது நடக்கும் பொழுது அவருக்கு சூரிய தசை நடக்கும். இதுவே மூணாவது ஒருத்தர், அவரும் மேசராசி தான், அவருக்கும் வயது 20 தான். ஆனால் கிருத்திகை நட்சத்திரம் பாதம் 1 பிறந்திருக்கிறாரு. அவருக்கு 20 வயது நடக்கும் பொழுது அவருக்கு செவ்வாய் தசை நடக்கும். இப்போ மேசராசியில் பிறந்த 3 பேர், 3 பேருக்குமே 20 வயது தான். நட்சத்திரம் வேறு. ஒருத்தர் aswini பாதம் 1, ஒருத்தர் barani பாதம் 1, ஒருத்தர் கிருத்திகை பாதம் 1. ஒருத்தருக்கு சுக்கிரதசை, ஒருத்தருக்கு soorya thasai, ஒருத்தருக்கு செவ்வாய் தசை. இப்போ மேசராசியில் பிறந்த 20 வயதுக்கு ஒரே பலன் எப்படி சொல்ல முடியும்? ஏன்னா தசை மாறுது. தசை மாறுச்சுன்னா பலன் மாறும். என்ன தசை நடக்குதோ அந்த தசைக்கும் ஏழரை சனிக்கும் சம்மந்தம் இருக்குது. அதனால் இந்த பதிவில் ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் என்ன பாதம் நடக்குதோ அந்த பாதத்துக்கு என்ன தசை நடக்குதோ அந்த தசையை வைத்து உங்களுக்கு ஏழரை சனியினுடைய பலன்களை பார்ப்போம். அதாவது முதலில் நடக்கக்கூடிய 2.5 வருடம் விரய சனி இருக்கு இல்லையா, அதனுடைய பலன்களை ஒவ்வொரு நட்சத்திரத்தில் ஒவ்வொரு பாதத்தில் என்ன தசை நடக்குதோ அந்த தசையை பொறுத்து ஏழரை சனியினுடைய, அதாவது விரய சனியினுடைய பலன்களை அடுத்த பதிவில் பார்ப்போம். உங்களது நண்பர்களுக்கும் உங்களது உறவினர்களுக்கும் இந்த பதிவை முடிந்தால் ஷேர் செய்யவும். இந்த பதிவை பார்த்தமைக்கு மிகவும் நன்றி. வணக்கம்.